அஸ்ஸலாமு அலைக்கும். Hello guys, welcome to my channel Bisnoofi view. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா டேஸ்ட்டான வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய வட்டலாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் முட்டையை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி வட்டலாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்து முட்டை எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நுர பொங்குற மாதிரி அடித்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அஞ்சு முட்டையை ஊற்றி அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு திரும்ப நான் இன்னொரு அஞ்சு முட்டையை அரைச்சி எடுத்துக்கிறேன். பத்து முட்டையும் ஒன்றா ஊற்றி அரைக்கும் போது வெளியில் வந்துடும். அதனால் நான் அஞ்சு அஞ்சாக பிரித்து அரைச்சிருக்கேன். பத்து முட்டையும் அரைச்சி எடுத்தாச்சு. ஆறு ஏலக்காவை நல்லா இடித்து இது கூட சேர்த்துக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா இனிப்பாக சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ரா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு தேங்காயில் உள்ள தலைப்பால் எடுத்து வச்சுருக்கேன். கலந்து வச்சுருக்க சர்க்கரை முட்டையோட தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது மாதிரி ஸ்டாண்ட் ஒன்று உள்ளே வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு கலந்து வச்சுருக்க எல்லாத்தையும் அந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். பாத்திரம் எல்லாம் வச்சுட்டு குக்கர் க்ளோஸ் ஆகுதான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூடி போட்டுட்டு அது மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. குக்கரோட மூடியில் கேஸ்கட் வெயிட் எதுவும் இல்லாமல் குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி மேலே இருக்க வெயிட்டையும் உள்ளே வச்சுருக்க தட்டையும் எடுத்துடலாம். முட்டை அடித்த நுர ஃபுல்லாக மேலே வந்து அது மட்டும் வெந்திருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதும் திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தோட தட்டை போட்டுக்கலாம். குக்கர் மூடியில் கேஸ்கட் விசில் ரெண்டுமே போட்டுட்டு பாத்திரத்தில் வெயிட் வச்சுட்டு குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டோம்னா வட்டலப்பம் சூப்பராக ரெடி ஆயிரும். நான் ஏழு விசில் விட்டுருக்கேன். ஏழு விசில் விட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விசிலெல்லாம் அடங்கினதும் குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். வட்டலாப்பம் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்துக்கோங்க. தேங்காய் பால் முட்டை சர்க்கரை வச்சு சூப்பராக வாயில் கரையக்கூடிய வட்டலாப்பம் செம்மையாக ரெடி ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.